இன்றைக்கி நம்ம அரைக்கீரை வந்து அரைக்கீரையும் அரைக்கீரை தண்டும் போட்டு நம்ம பருப்பு போட்டு கூட்டு வைக்க போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்த்துருவோம் வாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கீரை வந்து தொடியிலேருந்து பிடுங்கினது தான். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கீரை வந்து எல்லாமே நான் வந்து இந்த டைம் வந்து தொடியில் நல்லா மழை வந்ததுனால எல்லாம் கசபசன்னு ஆயிடுச்சு. அதனால் வந்து பிடுங்கி வச்சதில் வந்து எல்லாம் ஓட்டை ஓட்டையாக இருக்குது. அதனால் நல்ல கீரை மாத்திரம் எடுத்துகிட்டு அந்த தண்டு எதுவும் வேஸ்ட் பண்ணல. எப்போவுமே எங்கள் அம்மா தண்டு வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. தண்டில் சத்து ஜாஸ்தியாக இருக்கும்பாங்க. பாருங்கள், தண்டும் கீரையும் எடுத்து வச்சுருக்கேன் சுத்தம் பண்ணி. நம்ம வந்து ஒரு கிளாஸில் கிளாஸ் எடுத்து பருப்பு குக்கரில் வேக போடுறேன். கழுகி சுத்தம் பண்ணி வேக போடுவோம். அது கூட என்னெல்லாம் போடுறதுன்னு நான் காமிச்சு தரேன். பருப்பு கழுகிட்டு வந்துட்டேன். அது கூட்டத்தில் வந்து ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயம், வர கொத்தமல்லி கொஞ்சம், ஜீரகம் கொஞ்சம், வரமிளகா 2, மஞ்சப்பொடி, இது எல்லாமே ஒன்றா போட்டுடலாம். ஜீரகம் வர கொத்தமல்லியும் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். போட்டு கொஞ்சம் பெருங்காயம் போட்டுட்டு நம்ம நல்லா கலக்கி விட்டுடலாம். கலக்கி விட்டுட்டு குக்கரை மூடி வச்சு நல்லா விசில் விட்டுருவோம். கீரை வந்து எல்லாமே வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். தண்டு தனியாக பொடியை கட் பண்ணியிருக்கேன். கீரை தனியாக, வெங்காயம் ஒரு 5-6 வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். ஜீரகம் ஒரு குண்டு மிளகாயும் எடுத்து வச்சுருக்கேன். பருப்பு வெந்துருச்சான்னு பார்த்துடலாம். பருப்பு வெந்துருச்சு பாருங்கள் எப்படி வெந்திருக்குன்னு. இந்த ஸ்டேஜ் வரும்போது நம்ம அடுப்பில் வச்சு தண்டு முதல்ல நம்ம போட்டுடலாம். ஒரு 10 நிமிஷம் ஆகும் தண்டு வேகிறதுக்கு. அதனால் தண்டை ஃபஸ்ட்டு போட்டு நல்லா இலக்கி விட்டு நல்லா கொதிக்க வச்சுருவோம். அதுக்கப்புறம் நம்ம இந்த கீரை போடலாம். கீரை போட்டு நல்லா இலக்கி விடுவோம். நல்லா வேகட்டும் கீரை. நல்லா பசேன்னு இருக்குது பாருங்கள் கீரை. எந்த மருந்தும் இல்லாத கீரை இது. நல்லா கீரை வெந்துருச்சு. அதிலே கொஞ்சம் உப்பு போட்டுருவோம் தேவையான அளவுக்கு. உப்பு போட்டு நல்லா இலக்கி விட்டுடலாம். அப்படியே மற்ற வச்சு நம்ம அப்படியே போட்டு மசிச்சு விடலாம். அடுப்பில் வச்சுட்டே அப்படியே மற்ற போட்டு மசிச்சு விடுறேன் நான். ரொம்ப மையெல்லாம் கடையில் சாத்துக்கு ஊற்றி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிடுவோம். அடுப்பில் தாளிக்கிற கரண்டி வச்சு 2 கடுகு போட்டு நல்லா கடுகு வெடிக்கட்டும்.
கடுகு நல்லா வெடிச்சிட்டு வருது. வெடித்து வரும்போது நம்ம கடலைப்பருப்பு, இந்த உளுந்து பருப்பு கொஞ்சம் போட்டுடலாம். உளுந்து பருப்பு கொஞ்சம் போட்டு நல்லா அதுவும் தாளித்து விட்டுட்டு அதிலேயே வெங்காயத்தை போட்டு வணக்கிடுவோம். வெங்காயம் நல்லா போட்டு வணக்கி குண்டு மிளகா ஒன்று எடுத்து வச்சுருக்கிறதையும் போட்டுருவோம். ஜீரகம், அதிலே வந்து கொஞ்சம் ஒரு நுள்ளு பெருங்காயம் போட்டுடலாம். கீரையானால கருவேப்பிலை தேவையில்லை. நல்லா வணங்கட்டும். பெருங்காயத்தையும் போட்டு நல்லா வணக்கி விடலாம். கீரையில் கொட்டிடலாம். கீரையை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டேன். அதில் கொட்டி இலக்கி விட்டுருவோம். சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல சத்தான கீரை, நல்ல ஆரோக்கியமான கீரை. நான் வீட்டிலேயே இருந்து பிடுங்கினது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி இந்த மெத்தேடில் செய்யுங்க. எல்லாருக்கும் கிடைக்காது. இந்த மெத்தேடில் செய்யுங்க, நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Adhru சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பெல் பட்டன் அமுத்துங்க. Thank you.